அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனை நாம் ஏன் தினமும் ஓத வேண்டும்? எவ்வளவு ஓத வேண்டும்? கொஞ்சமாக ஓத வேண்டுமா அல்லது அதிகமாக ஓத வேண்டுமா? குர்ஆன் அல்லாஹ்வின் கடைசி செய்தியாகும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டுகளுக்கும் மேலாக மெதுவாக மென்மையாக ஆன்மீக மலை போல அனுப்பப்பட்டது. அதை படிப்பது பலனை தருகிறது, அதனை புரிந்து கொள்வது ரட்சிப்பை தருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு அதனை கற்பிப்பவராவார் என்று. ஆதாரம் புகாரி. எனவே நீங்கள் உங்களை பற்றிய சிறந்த பதிப்பாக மாற விரும்பினால் குர்ஆனை உங்கள் அன்றாட நண்பராக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடம் கேட்டார்கள், காலையில் சந்தைக்கு சென்று 2 ஒட்டகங்களுடன் எந்த பாவமும் இல்லாமல் யார் திரும்ப விரும்புகிறார்கள் என்று. எல்லோரும் யா ரசூலல்லாஹ், நாம் அனைவரும் அதனை விரும்புகிறோம் என்று கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், குர்ஆனின் 2 வசனங்களை படிப்பது அல்லது கற்பிப்பது 2 ஒட்டகங்களை விட சிறந்தது. 3 ஒட்டகங்களை விட 3 வசனங்கள் சிறந்தது. 4 ஒட்டகங்களை விட 4 வசனங்கள் சிறந்தது என்று. ஆதாரம் முஸ்லிம். எனது அன்பான சகோதர சகோதரிகளே, யாராவது உங்களுக்கு 10 ராஜ்யங்களை வழங்கினாலும் அவை இறுதியில் மங்கிவிடும். ஆனால் குர்ஆனின் ஒரு வசனம் என்றென்றும் உங்களுடன் இருக்கும். மறுமை நாளில் கூட குர்ஆன் அல்லாஹ்வின் சிம்மாசனத்தின் கீழ் நின்று அதை ஓதுபவர்களுக்காக பேசும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவித்தார்கள், குர்ஆனில் இருந்து ஒரு எழுத்தை படிப்பவருக்கு ஒரு வெகுமதி கிடைக்கும். மேலும் அந்த வெகுமதி 10ஆல் பெருக்கப்படுகிறது. ஆதாரம் திருமதி. எனவே நீங்கள் அலிஃப் லாம் மீமை படித்தால் நீங்கள் உடனடியாக 30 வெகுமதிகளை சேகரித்தீர்கள். மேலும் இனிமையான வெகுமதியை கேளுங்கள். குர்ஆனை படித்து அதனை பின்பற்றுபவர் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு தஆலா அவரது பெற்றோரை மறுமையில் சூரியனை விட பிரகாசமாக பிரகாசிக்கும் ஒரு கிரீடத்தை அணியச் செய்வான். நீங்கள் குர்ஆனின் தோழர்களாக இருந்ததால் உங்கள் பெற்றோர் மறுமையில் மரியாதையுடன் பிரகாசிக்க முடிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு தேசமும் பெருமைப்படக்கூடிய ஒன்றை கொண்டுள்ளது. எனது உம்மத்தின் பெருமை குர்ஆன் ஆகும். ஆனால் நம்மில் பலர் குர்ஆனை சத்தியம் அல்லது இறுதி சடங்குகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம். குர்ஆன் இந்த உலகில் அழகாக வாழ்வது மற்றும் மறுமையில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை கற்பிக்க வந்தது. நாம் அதனை பின்பற்றினால் தோழர்கள் செய்தது போல் உலகத்தின் பொக்கிசங்களையும் மறுமையின் பொக்கிசங்களையும் பெறுகிறோம். நாம் குர்ஆனை எவ்வாறு படிக்க வேண்டும்? இதோ உங்களுக்கான தரீக்கா வழி. மிஸ்வாக் பயன்படுத்தவும், உழு செய்யவும், சுத்தமான அமைதியான இடத்தில் உட்காரவும், அல்லாஹ்விடம் நீங்கள் ஓதுவதாக கற்பனை செய்து முழுமையான கவனத்துடன் ஓதுங்கள். கருணையின் வசனங்கள் வரும்போது கருணையை கேளுங்கள். தண்டனையின் வசனங்கள் வரும்போது பாதுகாப்பை கேளுங்கள். அழ முயற்சி செய்யுங்கள். கண்ணீர் வரவில்லை என்றால் குறைந்தபட்சம் இதயத்தை மென்மையாக்குங்கள். மெதுவாக அன்புடன் ஓதுங்கள். மற்றவர்களுடன் இருக்கும்போது மென்மையாக ஓதுங்கள். தனியாக இருக்கும்போது சத்தமாக ஓதுங்கள். குர்ஆனை உயர்ந்த மரியாதைக்குரிய இடத்தில் வைத்திருங்கள். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், இது வெறும் புத்தகம் அல்ல, அல்லாஹ்வின் பேச்சு. உங்கள் இதயம் அதன் அழகை உணர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இரவு முழுவதும் ஒரே ஒரு வசனத்தை மீண்டும் கூறினார்கள். யா அல்லாஹ், நீ அவர்களை மன்னிப்பாயாக, அவர்கள் உமது அடியார்கள், நீ அவர்களை மன்னித்தால் நீயே வல்லமை மிக்கவன், ஞானம் உள்ளவன் என்ற சூரா அத்-தௌபாவின் வசனத்தை கூறிக்கொண்டே இருந்தார்கள். சையத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு இரவை இவ்வாறு கழித்தார்கள். குற்றவாளிகளே, இன்று தீர்ப்பு நாளில் கீழ்ப்படிதலில் உள்ளவர்களிடம் இருந்து பிரிந்து செல்லுங்கள் என்ற யாசின் சூராவின் ஆயத்தை கூறிக்கொண்டிருந்தார்கள். குர்ஆனை திறக்கும் போது இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மயக்கம் அடைந்து, இது என் இறைவனின் வார்த்தை என்று கூறுவார்கள். இது குர்ஆனின் அன்பு. ஒரு வசனம் அல்லாஹுக்கு நெருக்கமான முழு இரவாக மாறும். ஒருவர் ஒரு நாளைக்கு குறைந்தது 10 வசனங்களை படித்தால் அவர் கவனக்குறைவானவர்களில் ஒருவராக கருதப்பட மாட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10 வசனங்கள் சிறியவை, எளிதானவை. நீங்கள் அந்த 10 வசனங்களை ஒரு முறை மனப்பாடம் செய்தால் தினமும் அவற்றை படிப்பது இன்னும் எளிதாகிவிடும். ஏனெனில் மனப்பாடத்தில் இருந்து ஓதுவதற்கு உழு தேவையில்லை. ஒரு சிறிய பழக்கம் ஒரு பெரிய கதவை திறக்கும். என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனை உங்கள் இதயத்தின் நண்பராக ஆக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களுடன் நடக்கட்டும், உங்களை வழிநடத்தட்டும், உங்களை ஆறுதல் படுத்தட்டும், உங்களை மென்மையாக்கட்டும். தினமும் சில நிமிடங்கள் கூட உங்கள் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் குர்ஆனை தினந்தோறும் ஓதும் பழக்கத்தை வளமையாக்கிக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.